ஆசிரியர் பணிக்கும் உபி ஆட்கள் வேண்டுமா? இருமொழி கொள்கை பற்றி கார்த்தி சிதம்பரம் எளிய விளக்கம். சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ.
எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும். நான் நான் படிச்ச ஸ்கூல் வந்து ஒரு ஸ்டேட் போர்டு பர்டிகுலர் ஸ்கூல் தான் படித்தேன். நான் தமிழ் இங்கிலீஷ் தான் படித்தேன். என் மகளும் தமிழ் இங்கிலீஷ் தான் படிச்சேன். நான் ஹிந்தியெல்லாம் படிச்சதில்ல, எனக்கு ஹிந்தி தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி ஒரு கட்டாய பாடமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒன்னே ஒன்று சொல்றேன், வட இந்தியாவில் எத்தனை பேர் வராங்க தமிழ்நாட்டுக்கு வேலை செய்யறதுக்கு? வராங்களா இல்லையா? இந்த ஒரு ஆலங்குடி பகுதியிலேயே பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கீரமங்கலத்துல இருந்தா எங்க இருந்தாலும், என் தொகுதியை சொல்றேன், இந்த நம்ம பகுதிக்கு வராங்கல்ல, வட இந்தியால இருந்து வராங்கல்ல, வரத்துக்கும் போது அவன் என்ன திருக்குறளையும் ஆத்திச்சூடியும் படிச்சுதான் வரான். ஒரு பாஷையே தெரியாது. இங்க வரான், வந்து வேலை செய்யறான். வேலை செய்யும் போது அவனை விரட்டி அடிக்கிறோம், தமிழ் தெரியாதுன்னு சொல்றதுனால நம்ம விரட்டி அடிக்கிறோமா இல்லையே. அவன் ஊரோட ஊரா கலந்துக்கிறான். அப்புறம் அவனோட தேவைக்கு ஏற்றாப்புல மொழியை கத்துக்கிறான். அதே போல நம்ம ஊர்ல இருந்து யாராவது வட இந்தியாவுக்கு வேலைக்காக போனாங்கன்னா அதை கத்துக்க போறாங்க, அவ்வளவுதான் ஒழிய இதை கட்டாய பாடமாக்குறதை என்றுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியை கட்டாய பாடமாக்குறது என்பது அவருடைய சூழ்ச்சி. நம்மளுடைய கலாச்சாரம், மொழி ரெண்டையுமே அழிக்கணும். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஸ்கூலு ஸ்கூல் ஹிந்தி வாத்தியார் இல்ல இல்ல நான் யூபியில இருந்து வாத்தியார் அனுப்புறேன்னு ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ சென்ட்ரல் சர்வீஸ்ல ரயில்வேயா இருந்தாலும் சரி, போஸ்ட் ஆபீஸா இருந்தாலும் சரி, மொழி தெரியாதவங்க அதே மாதிரி வாத்தியார் அனுப்புவாங்க. அதனால இந்த ஒரு சூழ்ச்சி, அவர்கள் செய்யும் சூழ்ச்சி எந்த காலத்திலையும் நம்ம எதிர்க்க வேண்டும். இதை இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற முடிவுக்கு நான் முழுமையாக நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். நம்ம கட்சி ஆதரவு தெரிவிக்கிறேன். எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் தெளிவாக சொல்கிறேன், இந்தியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை எதிர்த்து ஆக வேண்டும். தமிழை பாதுகாக்க வேண்டும் என்றால், தமிழ்னா மொழி மட்டும் இல்லை, நம்முடைய கலாச்சார அடையாளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த இந்தி திணிப்பை எல்லா காலகட்டத்திலும் நம்ம எதிர்க்கணும். அதுக்கு நீங்க தெளிவா இருக்கணும். நீங்க கிராமத்துல போய் பேசும்போது கூட சொல்லணும், எப்பா நீ தமிழை படி ஆங்கிலத்தை படி வாழ்க்கையில முன்னேறலாம். நீ வடநாட்டுக்கு வேலைக்கா போகணும்னு ஒரு சூழல் வந்துச்சுன்னா அங்க போய் உன்னை நீ கத்துக்க மொழிய, இல்ல உனக்கு ஆசையா இருந்தா போய் கத்துக்க, யாரா தடுக்கிறோமா இந்தி கத்துக்கிறத? ஆனா இந்தியை கட்டாய பாடமாக்குறதை எந்த காலத்திலும் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்றேன். இதே தான் திருப்பி சொல்றேன், வடநாட்டுல நீங்க வரவங்க, வடநாட்டுல நீங்க வேலைக்கு வரவங்க யாருமே தமிழ் படிச்சுட்டு வர்றதில்லை, வந்து இங்க தேவைக்கு ஏத்தாப்புல தான் கத்துக்கிறாங்க. அதே போல நம்ம ஊர்ல இருந்து வடநாட்டுக்கு யாராவது வேலைக்கு போனாங்கன்னா அவங்க கத்துக்குவாங்க, தேவையா இருந்தா கத்துக்க போறாங்க, அவ்வளவுதான். யாரையும் நம்ம ஒண்ணும் தடுக்கல, யாரையும் வந்து நீங்க படிக்கிறதுனால அவங்கள வஞ்சிக்கல. ஆனா கட்டாய பாடமாக இந்தியை திணிப்பதை என்றுமே ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.